எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். வன்னியர்கள் சோத்துக்கு வழி இல்லாம தான் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி போய் நின்றுட்டு பொறுப்பை வாங்கிட்டு பல வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. உண்மையான தொண்டர்கள் எல்லாம் ஐயா தரப்புல தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் ஒரு உருட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நக்கலா அகங்காரமா நேற்று ஒரு பேட்டியில நம்மளுடைய சேலம் ஸ்டார் MLA அருள் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அந்த சம்பவத்தை தான் தொடர்ச்சியா பல வன்னியர்கள் பாமக சார்ந்தவர்கள் வந்து எடுத்து அனுப்பி வச்சிருந்தாங்க. விமல், இந்த பேச்சை பாருங்க, எவ்வளவு தூரம் வந்து நக்கலா உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அகங்காரத்தோட வந்து இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. சோத்துக்கு வழி இல்லாதவங்க தான் அன்புமணி அவர்களுடைய பின்னாடி போய் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடந்து போக முடியும்? இதற்கு நீங்க ஒரு விளக்க காணொலியை பதிவு பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்டிருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை பார்த்தோம், அந்த பேட்டியை பார்த்தோம். பார்த்த பின்னாடி வந்து உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நக்கலாகத்தான் அகங்காரத்தோட தான் வந்து சேலம் அருள் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதை பார்க்காம இருக்கிற வன்னியர்கள் வந்து முதல்ல பார்த்துருங்க. பார்த்த பின்னாடி நாம சம்பவத்தை ஆரம்பிப்போம்.
பொறுப்பாளர் என்ன எதிர்காலம், அந்த காலம் இந்த காலங்கிறாங்க. இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லை, இன்னைக்கு உயிரோடு இருந்தால் தான் நாளைக்கு வாழ முடியும். அது தெரியாமல் அந்த தம்பிங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஐயாவே பாட்டாளி மகிழ்ச்சி எங்களுக்கு நீதி தேர்தல் ஆணையத்தில் கிடைக்கும்.
எவ்வளவு பெர்சன்டேஜ் பாட்டாளி மக்கள் கட்சியினர்?
100க்கு 100% ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. 100க்கு 100 பாட்டாளி மகிழ்ச்சிகள் ஐயா பின்னாடி இருக்காங்க. சில நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க.
நேற்று ஓடோடி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு பயணப்பட்டிருக்கிறாங்க ஐயா தரப்புல இருக்கிற ஆட்கள். குறிப்பா வந்து தற்போது ஐயா பேரவைக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறோம் முரளி சங்கரும் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற அருள் அவர்களும் வந்து டெல்லிக்கு போயிருக்கிறாங்க. எதுக்காக டெல்லிக்கு போயிருக்காங்க அப்படின்னா, ஏன் அன்புமணி அவர்களுக்கு தலைவர் அப்படின்ற ஒரு லெட்டரை அனுப்புனீங்க, எங்களுக்கு தானே நீங்க அனுப்பியிருக்கணும், தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா ஐயா அவர்களாக நாங்கள் மாத்திட்டோம், நீங்க எப்படி வந்து திலக் நகருக்கு அன்புமணி அவர்களுக்கு அந்த லெட்டரை வந்து பண்ண அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நியாயத்தை கேட்க ஓடி இருக்கிறாங்க. இதுல என்ன பெரிய வந்து காமெடி என்ன அப்படின்னா, இதே சேலம் அருள் அவர்களும் GK மணி அவர்களும் முரளி சங்கரும் இந்த லெட்டரை வந்து பார்த்தீங்கன்னா பாலாண்ணன் வந்து சொன்னபோது இல்லை இல்லை இது பொய்யான லெட்டரு, இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அச்சடிச்சிருக்காங்க, இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா போட்டோஷாப் பண்ணியிருக்காங்க, இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இருக்கிறாங்க, இதற்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் சம்மந்தமே கிடையாது, தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் வந்திருந்தா கண்டிப்பா வந்து தைலாபுரத்துக்கு தான் வந்திருக்கும், கண்டிப்பா பனையூருக்கு அதாவது திலக் நகர்ல இருக்கிற அன்புமணி அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பா போயிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதே வாய்கள் தான் நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி நேற்று முன்தினம் வந்து பார்த்தீங்கன்னா இதே ஆட்கள் தான் உட்காந்துக்கிட்டு கோயபல்ஸ் தேரி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, ஒரு பொய்யை மறுபடியும் மறுபடியும் சொன்னா உண்மையாக்கிடலாம் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து முட்டு கொடுக்க முடியுமோ முட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று மாறி சேலம் அருள் அவர்கள் வந்து பண்ண சொல்றாங்க. செய்தியாளர் வந்து கேட்கிறாரு, இல்ல இல்ல இந்த லெட்டர்லாம் பொய்ன்னு வந்து சொன்னீங்களே, நீங்க வந்து பாருங்க இன்னைக்கு இப்படி சொல்றீங்களேன்னு கேட்கும் பொழுது, நாங்க பொய்ன்னு சொல்லல, தவறுதலாக வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் வந்து அன்புமணி அவர்கள்கிட்ட போயிடுச்சு,
அது முகவரி மாறி கடிதம் அங்கே சென்றிருக்கிறது.
அது தைலாபுரத்துக்கு தான் வரணும் அப்படின்ற விஷயத்தை தான் நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டிருக்கோம், தேர்தல் ஆணையமும் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு உருட்டை உருட்டி இருக்கிறாங்க. அந்த பேட்டியிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 முறை 4 முறை வந்து ஒரு விஷயத்தை அழுத்தி அழுத்தி சொல்லுவார். என்ன அப்படின்னா, ஒருவேளை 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 ஐயா அவர்களை வந்து தேர்தல் ஆணையம் தலைவராக ஏத்துக்கல அப்படின்னா தேர்தல் ஆணையத்தை நோக்கி நாங்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பண்ணுவோம் அப்படின்னு அழுத்தி அழுத்தி வந்து போனா ஒரு 3 முறைக்கு மேல வந்து சொல்றாரு. அப்போ தேர்தல் ஆணையம் வந்து போனா உடனே அடிச்சு முடிக்கிடுச்சு போல இருக்கு. நீங்களாம் தலைவர் கிடையாது, அன்புமணி அவர்கள் தான் தலைவர். ஸோ அதனால வந்து நீங்க இனிமேல் வந்து உருட்டிக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வர வேண்டாம், கிளம்புங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உடனே அடிச்சு விரட்டிடுச்சு போல இருக்கு. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால பொறுத்துக்க முடியல போல இருக்கு. வெளியே வந்து உட்காந்துக்கிட்டு சோத்துக்கு வழி இல்லாம அன்புமணி அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க, 100% வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு ஐயா தரப்புல தான் நிற்கிறாங்க, 100% பாமகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல தான் நிற்குது.
தமிழ்நாட்டு மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், வன்னிய மக்கள் எல்லாருமே ஓட்டு போடுறவங்க, பாட்டாளி மக்கள் ஓட்டு போடுறவங்க அத்தனை பேரும் தலைவராக மருத்துவர் ஐயாவை தான் ஏற்றிருக்கிறாங்க.
அன்புமணிக்கு.
என்னென்ன ஜோக்கை வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியும் அவ்வளோ ஜோக்கு பண்ணியிருக்கிறாரு. நமக்கு என்ன பெரிய காமெடி என்ன அப்படின்னா, ஐயா தரப்புல நிற்கிறவங்களாம் யாரு? 90% மேல யாரு? கட்சியை விட்டு போனவங்க, கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்டவங்க, வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பல குற்றச்சாட்டுகள் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போனவங்க, இப்படி ஏகப்பட்ட பேர் போனவன் போறான். கடந்த 3 மாசத்துல வந்து தைலாபுரத்துல குத்த வச்சுட்டு உட்காந்துருக்கிறான். அவர்களுக்கும் பாமகவுக்கும் என்ன சம்பந்தம்? அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய நீண்ட நாட்களா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆட்களா கிடையாது. சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில கட்சிகளுக்கு போனாங்க, அங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சில பொறுப்புகள் வந்து பெரும்பகுதியாக இல்லைன்னு இந்த சண்டை ஆரம்பிச்ச உடனே இதுதான் நேரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஐயா பின்னாடி போய் நின்றுக்கிட்டு நாங்கள் ஐயாவுக்காக உழைக்கிறோம், ஐயாவுக்காக நிற்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசுறோம் போற கடந்த 3 மாசமா தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு சேலம் அருள் அவர்களோ ஜி.கே. மணி அவர்களோ இன்னும் சிலர் மட்டும்தானே வந்து ஒரு 10 பேர் தேருவீங்க. அந்த 10 பேர் மட்டும்தானே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியில இருந்தவங்க. மீதி 90% மேல வந்து ஐயா தரப்புல இருக்கிறவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா யாரு? கட்சி விட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலக்கப்பட்டவன், ஓடனவன், அவனுக்கு தானே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துருக்கிறானுங்க. வேற யார் வந்து சேர்ந்துருக்கிறாங்க? என்ன வந்து பார்த்தீங்கன்னா சேலம் அருள் அவர்களை ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்க சொல்ல பார்க்கலாம். சோத்துக்கு வழி இல்லாம தான் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் அன்புமணி அவர்கள் பின்னாடி நிற்கிறாங்களா? என்ன வார்த்தை அது? நீங்களே ஒரு காலத்துல சோத்துக்கு வழி இல்லாம தான் இருந்தீங்க. இதை நான் சொல்லலை, நீங்களே சொல்லியிருக்கீங்க, புரியுதுங்களா? அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு வந்து சுசிலா அவர்கள்கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டிக்காக கிடைச்சிருச்சு, வட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுறதுக்கு நமக்கு கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு இவ்வளவு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கீங்க. வேற ஒண்ணுமே கிடையாது, வெறும் பணம், வெறும் பணத்துக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் ஸ்டார் எம்எல்ஏவா இருக்கிற அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல நின்றுட்டு இருக்கீங்க, புரியுதுங்களா? இதுனா எங்களுக்குன்னா தெரியாதா?
எங்களுக்கு என்ன தெரியாதா நான் கேட்கறேன். நான் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொச்சப்படுத்துறீங்க, சோத்துக்கு வழி இல்லாத அன்புமணி அவர்களுடைய பின்னாடி நிற்கிறான்னு. இத்தனை ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுள்ள இதே வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்னானுங்களே, அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சோத்துக்கு வழி இல்லாம தான் வந்து நாங்களாம் வந்து நின்னாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் இன்னொரு விஷயத்தை வெளிப்படையா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஐயாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருப்பார். என்ன அப்படின்னா, பனையூர்ல வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, வரவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விருந்து வைக்கிறாங்க. அது என்ன கலாச்சாரம்? அது என்ன வந்து பார்த்தீங்கன்னா விஷயம்? அப்போ சோத்தை போட்டு வந்து கட்சியில இருக்கிற ஆட்கள் எல்லாம் அன்புமணி தன்னுடைய தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழுக்கிறாரு. நான் கேட்கிறேன், நான் ஐயா அவர்களையும் ஐயா தரப்பு ஆட்களையும், இத்தனை ஆண்டு காலமாக தைலாபுரத்துல எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்களே, ஒருவேளை சாப்பாடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களை அனுப்பிச்சிருப்பீங்களா? வந்தவங்க போற 90% வந்து பார்த்தீங்கன்னா உன் ஜாதிக்காரன் தானே, உன் சொந்தக்காரன் தானே. மேடைக்கு மேடை வந்து போன ஊமை ஜனங்களே ஊமை ஜனங்களே வந்து போன சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த ஊமை ஜனங்கள் தானே உங்களை நம்பித்தானே வந்து போன உணர்வாக வந்தான். அவனுக்கு ஒருவேளை சாப்பாடு வந்து போன போட்டு தைலாபுரத்துல இருந்து வந்து போன வயிறார அனுப்பிச்சதா ஏதாவது வரலாறு இருக்கா? ஆனா என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனையூர் அலுவலகம் உருவானதோ அன்னிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாலும் பசியோட யாரும் போகக்கூடாது. புரியுதுங்களா? பொதுக்குழு உறுப்பினர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட பொறுப்புல இருந்து யாராவது வந்தீங்க அப்படின்னா சாப்பாடை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி அனுப்புறாரு. ஏன்னா எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பயணப்பட்டு வராங்க. நாம கூப்பிட்டோம் அப்படின்ற உணர்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. என் சொந்தக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவானோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு தெரியுமா அன்புமணிக்கு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவரை இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்குது. அந்த எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலமாக ஏன் தைலாபுரத்தில் இருக்கிற உன்னதமான ஒரு போராளி உங்களுக்கு ஏன் வரல? பனையூர்ல பண்ண ஒரே ஒரு காரணத்துக்காக ஆட்டுக்கறி பிரியாணியை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போட்ட ஆட்கள் தானே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கெல்லாம் சொல்லுங்க பார்க்கல. என்னது இது? சோறு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் போட கூட யோசிக்கிற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தில் இருக்கிற உன்னதமான ஒரு போராளி இருந்தார். அதை எல்லாத்தையுமே வந்து அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடைக்கிறார். தேர்தல் கூட்டணிக்காக வந்த பணத்தை தேர்தலுக்காக செலவு பண்றாரு. அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தங்களை பார்க்க வர வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை, மக்களை, கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம போகாதீங்க, சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா போடுறாரு. இதை இத்தனை ஆண்டு காலமா நீங்க பண்ணீங்களா? நீங்க செஞ்சீங்களா? வரணும், காசு இருக்கிறவன் பொறுப்பு வாங்கிக்கோ, காசு இல்லாதவன் பொறுப்பு வாங்காத, புரியுதா இல்லையா? உன்னாலலாம் கட்சியெல்லாம் ரன் பண்ண முடியாதுன்னு எத்தனை வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி விட்டுருப்பீங்க தைலாபுரத்தில் இருக்கிற போராளி அவர்கள். இதெல்லாம் வன்னியர்களுக்கு தெரியாத? சேலம் அருள் அவர்கள் இதெல்லாம் தெரியாம தான் வந்து இந்த மக்கள்லாம் இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிறாங்களாம். தைலாபுரத்துடைய மிகப்பெரிய, இன்னும் சொல்ல போனா சுசீலா அவர்களுக்கு அடிமையா வந்து அடிவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க பூரா சோத்துக்கு வழியில வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுடைய தரப்புல இருக்கிறவங்க எல்லாம் பேசுறீங்க.
என்னது இது? என்னது இது? 100% வந்து பாமக சார்ந்தவர்கள் வந்து ஐயாவை பின்னாடி இருக்கிறாங்களா? யார் இருக்கிறாங்க? யார் இருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எவன் இருக்கிறான்? வடநாட்டுக்காரனை கூட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கூட்டிட்டு வந்துட்டு கூட்டத்தை காட்டுற இடத்துல தான் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. சொல்லு பார்க்கலாம். ஊருக்கு ஒரு 4 பேர் இருந்துக்கிட்டு ஐயா தரப்புக்கு நாங்கள் தான் வந்து போனால் எல்லாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தான் பொறுப்பாளிகள், நீங்கள் தான் தொண்டர்கள், நீங்கள் தான் எல்லாமே உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை குறை சொல்றதும், அன்புமணி அவர்களை தலைவர் பதவியிலிருந்து நீக்கிறதும் என்னது இது? சொல்லுங்க பார்க்கலாம். நாளைக்கு திமுகவோட கூட்டணி போக போறீங்க, திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேச போறீங்க, ஐயா தரப்புல இருக்கிறவங்க போறான், இதை தானே வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போறீங்க. அதுக்காக தானே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்களுடைய மத்தியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். தேர்தல் ஆணையத்துக்கு போய் தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு வெளியே வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன பேசுன்னே தெரியாம என்னென்னவோ வந்து உளறி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாரு சேலம் அருள் அவர்கள். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். அன்புமணி அவர்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா 1000 குற்றச்சாட்டுகள் வைக்கிற இடத்துல இவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 1000 குற்றச்சாட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் மேலும் இருக்கு. புரியுதுங்களா? இதை நாம வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியே ஆகணும். வன்னிய மக்களை வந்து பார்த்தீங்கன்னா தான் சொந்தக்காரனா பாக்குறாங்க. நேற்று செப்டம்பர் 17 தியாகிகள் தினத்துக்கு அனைத்து குடும்பங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட, நம்ம சொல்ல தேவையில்ல, குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிதியுதவியை கொடுத்திருக்கிறார். அந்த நிதியுதவியை வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்த எந்த கோஷ்டியாவது ஐயாவாவது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கீங்களா? கொடுத்தீங்களா முதல்ல? நேத்து சொல்லுங்க பார்க்கலாம். அந்த குடும்பத்தை கூப்பிட்டீங்களா முதல்ல? கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிதி உதவியை கொடுத்தீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நீங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்திட்டு திரியிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்கள்லாம் தெள்ள தெளிவாக தான் இருக்கிறான். வன்னியர்கள் யாரும் பாமக சார்ந்தவன் போறான் ஒரு 10 பேரை தவிர எவனும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா தரப்புல நிக்கல. ஐயா தரப்புல இருக்கிறவன் போறான் கட்சியை விட்டு போனவன், அன்புமணி அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல எதிராக நின்னவன், அன்புமணி அவர்களை பிடிக்காம இருந்தவன், இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தைலாபுரத்துக்கு முட்டு கொடுக்குறவன் போனா திமுகவுடைய ஊப்பிகள். புரியுதுங்களா? திமுகவில் இருக்கிற மொத்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா இங்க ராமதாஸ் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தரப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுத்துட்டு இருக்கிறான். புரியுதுங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர்ஜிதமான உண்மை. வன்னியர்கள் யாரும் முட்டு கொடுக்கல, வன்னியர்கள் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துக்கு பின்னாடிலாம் நிக்கல. அன்புமணி அவர்களுடைய பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகம் வந்து பெரும்பகுதியாக திரண்டு போயிடுச்சு. புரியுதுங்களா? இனிமேல வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு வன்னியர்களை ஏமாத்தலாம், வன்னியர் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தலாம் அப்படின்னு தைலாபுரத்தில் இருக்கிற டீம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சு அப்படின்னா நீங்க தான் அசிங்கப்படுவீங்க, நீங்க தான் அவமானப்படுவீங்க. அதையெல்லாம் தாண்டி மீண்டும் சொல்லிக்கிறோம், விளையாட்டுக்கு கூட இந்த சோத்துக்கு வழி இல்லாம இருக்கிற வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு அன்போட கேட்டுக்க விரும்புகிறோம். உங்கள் மீது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தோம் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள், புரியுதுங்களா? சேலம் அருள் அவர்கள் மீதுலாம் ஒரு தனிப்பட்ட மரியாதை வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் வந்து பலருக்கு வந்து இருந்துச்சு. அந்த மரியாதை போனா கடந்த பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிட்டு இருக்கிறாங்க. உடைக்கிறது தப்பு இல்லை, புரியுதுங்களா? நீங்க என்ன வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெண்சாமரம் வீசிக்கிட்டு போய் அங்கே கட்சியில வந்து சேர்ந்துக்கிட்டு எம்எல்ஏ ஆகிட போறீங்க. உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை? இங்க பாமர வன்னியர்களுக்கு தான் பிரச்சனை, வேற யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்கள் தெள்ள தெளிவா இருக்கணும், புரியுதுங்களா? தேர்தல் ஆணையத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்ட ஒரே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் அன்புமணி அவர்கள் தான். அதை இந்த கோமாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாலும் ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. அது பண்ண முடியாதுன்றதுக்காக தான் வந்து தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிடுவோம், தேர்தல் ஆணையத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த உருட்டுற வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் உருட்டிட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் கொஞ்சம் தெள்ள தெளிவா இருந்துக்குங்க, புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.